So Bigg Boss season 8 Tamil ஒரு பக்கம் பயங்கர டாக்ஸிசிட்டி ஆகிட்டு இருக்கு. சோஷியல் மீடியாவில் நம்மளால் பார்க்க முடியுது. மஞ்சரியோட பையனை கூட விட்டு வைக்க மாட்டேங்கிறானுங்க. அந்த மாதிரி ஒரு கும்பல் சுற்றிட்டு இருக்கு. அதை பற்றியும் பேச போகிறோம். அதுக்கப்புறம் தர்ஷிகா அவர்கள் பல விஷயங்களை வந்து விஷாலை பற்றி இப்போ உண்மை நிலையை அறிஞ்சு பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ வீடியோ பல பேர் லைக் பண்ணிட்டு வீடியோ பார்த்தா நல்லாயிருக்கும். லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க, தயவு கூர்ந்து லைக் போட்டு வீடியோ பாருங்கள் மக்களே. ஸோ ஆக்சுவலாக நேற்று மஞ்சரியோட பையன் வந்து ஒரு பயங்கரமான ஒரு வைபும் நல்லா ஒரு ஃபன் செக்மெண்ட்டை உள்ளே இருந்துச்சு. அவன் கேம்ஸ் விளையாடிட்டு இருந்தான். நேமு, பிளேஸு, திங்ஸு அதை பேஸ் பண்ணி ஒரு கேம் விளையாடிட்டு இருக்கும்போது பல பேருக்கு அது காயப்பட்டிருக்கு. சில பேருக்கு கவுண்டர் கொடுத்து மொக்க வாங்க வச்சான்ல, யாரு அந்த பையன் வந்து சில பேரை கவுண்டர் போட்டே காலி பண்ணிட்டான். டோட்டலாக முடிச்சு விட்டான் அந்த பையன். இப்போ என்ன பண்ணுறது, அவங்களுக்கு முட்டு கொடுக்கணும் இல்லையா? எங்க முட்டு கொடுத்தே ஆகணும்னும் போது என்ன பண்ணுறது, அந்த பையன் தப்புடா, எப்படிடா நீ பண்ணலாம், டே நீ எப்படி பண்ணலாம், இது எப்படி நீ பேசலாம், எப்படி கவுண்டர் கொடுத்து மொக்க பண்ணலாம் அப்படின்ன மாதிரி சில பேர் பொங்கி எழுந்துட்டாங்க. எப்படி அவங்களுக்கு பிடிச்ச நபரை அட்டாக் பண்ண உடனே அப்படியே பொங்கி பொங்கி பொங்கின்னு எழுந்துட்டாங்க. ஆனால் அது ஒரு ஃபன்னி செக்மெண்ட்ல நடந்தது. அதில் அந்த பையன், எந்த சின்ன பையன், அந்த பையனுக்கு தெரிஞ்சதை தான் பண்ணால் ஜாலியாக ஒரு ஃபன்னாக சொன்னதை கூட உங்களால் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியல. என்ன மனநிலை, என்ன மனநிலைன்னு நான் கேட்குறேன், புரியல எனக்கு. அவன் சின்னதாக சொல்லி உங்களுக்கு எதிராக நீங்கள் பல்ப் வாங்கிட்டீங்க. பல்ப் வாங்கினோடனே அது எப்படி மறக்கிறோம் பாரு, அந்த பையன் தப்பு, அந்த பையனை வளர்த்த அம்மா தப்பு, அந்த அம்மாவை வளர்த்த பேரண்ட் தப்பு, அவங்கள வளர்த்த ஆயா தப்புன்ற மாதிரி ஒட்டுமொத்த குடும்பத்தையே இழுத்துருவானுங்க போல இருக்கு. விட்டா அந்த குடும்பமே தப்புன்ற அளவுக்கு பிராண்ட் பண்ணுறானுங்க இவனுங்க. ஸோ இவனுங்கெல்லாம் what is திஸ்ன்னு தெரியல. இதில் வேற அந்த பையன் வந்து பேசுனதுக்கும் இன்னொரு பக்கம் மஞ்சரி பேரண்டிங் பண்ணதும் ரொம்ப தப்பான். இதை வச்சு கமெண்ட்டை பாஸ் பண்ணிட்டுருக்கானுங்க. இவனுங்களாம் எவ்வளோ பெரிய முட்டு கொடுக்குறானுங்க பாருங்க. அவங்களுக்கு பிடிச்ச நபரை காப்பாற்றணுன்றதுக்காக எதிராக பேசணும், எவன் பேசணும், நியாயமாக ஒரு கேள்வி கேட்டால் கூட அவங்க தப்பு தப்பு தப்புன்னு பிராண்ட் பண்ணுறது, முட்டு கொடுக்குறது. டே முட்டு பாய்ஸ் நல்லா போய் வேற எங்கேயாவது முட்டு கொடுத்துட்டு இருக்குங்கண்ணே. அதை விட்டுட்டு உங்க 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 மேடம் அந்த சைடில் இருக்காங்களே, அந்த சைடில் இருக்க நபர் ஏகப்பட்ட விஷயங்கள் பேசியிருக்காங்க. அதை நீங்கள் ஒரு இடத்துல தப்புன்னு சொல்லியிருப்பேன். நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? உங்க என்ன பண்ணாலும் ரைட்டு, என்ன பண்ணாலும் பண்ணுவோம் ரைட் அப்படின்ற மாதிரி. ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், அடுத்தவங்களுக்கு ஒழுங்காக வந்து பிஹேவியர் சொல்லி தராமல் ஒழுங்காக நடந்து கொள்ள சொல்லி கொடுங்க ஃபர்ஸ்ட்டு. ஓகே, அவங்களுக்கு அந்த குறிப்பிட்ட நபருக்கு எப்படி அடுத்தவங்க கிட்ட பிஹேவ் பண்ணணும், எப்படி ஒரு இது பண்ணணுன்ற மாதிரி சொல்லுங்க. ஓகே, அதை விட்டுட்டு வந்து அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது, அடுத்தவங்க குழந்தைய போட்டு இப்படி அடிக்கிறது, இதெல்லாம் very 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 wrong. Okay, இவங்களை பொறுத்தவரையும் அவங்களுக்கு எதிராக யார் பேசினாலும் அவங்க தப்புங்க. அதனால என்ன கீழ்த்தரமானவனை ஒட்டுமொத்த ஃபேமிலி இழுத்து கூட அவனுங்க பிராண்ட் பண்ணுவானுங்க. இதை பண்ணிருக்கானுங்க. ரொம்ப ரொம்ப தவறான செயலாக இருக்குது. இதை டாக்ஸிசிட்டி இப்போ ஆரம்பிச்சிருக்கு. ஆரம்பித்து இது அடுத்த கட்டத்துக்கு போக ஆரம்பிக்குது அப்படின்றத நான் பார்க்குறேன். இப்போ வர ஃப்ரீ ஸ்டாஸ்கில் அவங்களுக்கு எதிராக யார் பேசினாலும் அந்த ஃபேமிலியை போட்டு அடி அடி அடின்னு அடிக்கிறானுங்க.
கண்டஸ்டன்ஸோட கேம் பிளே விமர்சனம் பண்ணுங்கடா, கண்டஸ்டன்ஸோட கேம் பிளே விமர்சனம் பண்ணுங்க. உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கா, அந்த மாற்று கருத்து கேம்ல வச்சு விமர்சனம் பண்ணுங்க, தப்பே கிடையாது. விமர்சனம் பண்ணலாம். அதுல கூட டீக்ரேடிவ் அந்த பேர்ட் வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, அபியூசிவ் வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. அந்த தரம் தாண்டி நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் அதுதான் உங்களுக்கு இப்படிதான் வரும்ன்ற மாதிரி உங்களோட குவாலிட்டியை தான் நீங்கள் ப்ரூவ் பண்ணுறீங்க. உங்களோட சுயரூபம் தான் வெளியே வருதே தவிர்த்து இதுதான் கிளியர் கட்டாக வெளியே ப்ரூவ் ஆகுது. ஓகே, அதுக்கப்புறம் என்ன எங்கள் ஆளுக்கு என்ன தப்பு பண்ணாலும் நாங்கள் முட்டு கொடுப்போம்டா, டே நாங்கள் முட்டு பாய்ஸ்ரான்ற மாதிரி நீங்களே உங்களுக்கு ஒரு முட்டு கொடுத்துக்கிட்டே உட்காந்துட்டு இருக்குங்க. பார்க்கலவங்க நல்லாவே தெரியும். அதில் வந்து இறங்கிடுறானுங்க. ஆனால் ஒன்றா அவங்கள பற்றி யார் என்ன பேசினாலும் உடனே வந்துடுறானுங்க மக்களே. வெரி வெரி ஒஸ்ட்டாக போயிட்டுருக்கு. It is not acceptable அப்படின்றது தான் பாயிண்ட். ஓகே, not acceptable. மற்றவங்களோட தப்பை சின்ன சின்ன தப்புகளை ஹைலைட் பண்ணுற நபர்கள் அவங்க தப்புகளை கேட்டால் மட்டும் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, தட்டி விடுங்க தட்டி விடுங்கன்ற மாதிரி பேசுகிறாங்க. ஊருக்கு ஒரு நியாயம், அவங்களுக்கு ஒரு நியாயம் போல இருக்குது. ஓகே, மற்றவங்களுக்கு அவங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்டினி அப்படின்றது தான் ஒரு கும்பல். ஓகே, அது யாரு என்னன்னு நான் பேர் சொல்ல வரும்போது நீங்களே போய் பார்த்து தெரிஞ்சுங்க. அதில் சில நபர்கள் இருக்காங்க, ஒட்டு மொத்தத்தையும் நான் சொல்ல, சில நபர்கள் இந்த வேலைகள் பார்ப்பது ரொம்ப ரொம்ப தவறாக இருக்குது. அதுவும் வந்து பேட் பேரண்டிங்ன்ற வீடியோ ட்ரெண்ட் பண்ணுறது இதெல்லாம் உச்சக்கட்ட கேவலம் அப்படின்றதோட சொல்லிக்கிறேன். அடுத்து தர்ஷிகா மேடம், தர்ஷிகா வெளியே வந்து விஷால் யார் இந்த வீட்டில் யாருங்க உண்மையாக நடிக்கிறா அப்படின்னும் போது விஷாலுன்றாங்க இன்டர்வியூவில். என்னம்மா தர்ஷிகா விஷால் பக்கம் தான் இருந்த என்ன ஆச்சு அப்படின்னும் போது, ஆமாங்க அவர் நடிக்கிறாரு, பவித்ரா சொல்கிற பேச்சை கேட்டிருக்கணும் போல, பவித்ரா சொல்கிற பேச்சை கேட்டிருந்தா நான் வீட்டுக்குள்ளே இருந்திருப்பேன், இதெல்லாம் பண்ணியிருப்பேன். உன் ஃப்ரெண்டும் உன் நல்லது தான் சொன்னான், படித்து படித்து சொன்னான், உள்ளே இருந்திருந்தா கூட கேமை விளையாடி இருக்கலாம். கடைசியில் பார்த்தீங்கன்னா யாருடைய கேம் பாதிக்கப்பட்டது? உங்களோட கேம் தான் பாதிக்கப்பட்டது தர்ஷிகா அவர்களே. நானும் பல இடத்துல விமர்சனம் பண்ணியிருக்கேன். ஆனால் மொதல் வாரம் உங்களை டாப் 5ல வச்சுருந்தேன், என்னையே டிசப்பாயின்ட் பண்ணிட்டீங்க. நீங்கள் ஒரு நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ண அனைத்து பேருக்குமே ஒரு ஏற்பட்ட ஒரு பரிதாபம். ஆனால் வெளியே வந்து உண்மையை தெரிஞ்சுக்கிட்டீங்களே, அந்த விதத்தில் சந்தோஷம். இன்னொரு பக்கம் விஜய் விஷால் இதை வந்து கண்டென்ட்டுக்கு தான் பண்ணார், இது வந்து learning process, chemistry work out ஆகும், இது ஒர்க் அவுட் ஆகும்னு பேசுவார். அதெல்லாம் மேடம் வந்து பார்த்துட்டு உச்சக்கட்ட கோவத்தில் போயிருக்காங்க தர்ஷிகா அப்படின்றது கிளியர் கட்டாக பார்க்க முடியுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னொரு மேட்ரு, இது மொக்க மூஞ்சின்னு சொல்லியிருக்காரு போல. விஷால் வந்து மொக்க மூஞ்சின்ற மாதிரி பின்னாடி பேசிட்டு வெரி பியூட்டிஃபுல் அப்படின்ற மாதிரி முன்னாடி போய் பேசியிருக்காரு போல. இதெல்லாம் பார்த்துட்டு தர்ஷிகாவை பார்க்கும்போது பாவமாக தான் இருந்துச்சு. பட் உள்ளே இருக்கும் போதே பல பேர் படித்து படித்து சொன்னாங்களே, அதை நீ ஏங்க கேட்கல தர்ஷிகா அப்படின்றதான் தோணுச்சு. எனிவே வெளியே வந்து ரியலைஸ் பண்ணதில் சந்தோஷம். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.